மார் மீதும் தோள் மீதும் சுமந்து கொள்ளும், உன் மடி மீது இளைப்பாற்றை அளித்தருளும். உன் மார் மீதும் தோள் மீதும் சுமந்து கொள்ளும், உன் மடி மீது இளைப்பாற்றை அளித்தருளும்.
இதோ நான் வருகின்றேன் இறைவா, என்னை ஏற்றருள்வாய். இதோ நான் வருகின்றேன் இறைவா, என்னை ஏற்றருள்வாய். இருப்பது போல் என்னை ஏற்பது நீதானே, இருந்தும் என்னோடு இருப்பதும் நீதானே இறைவா. இதோ நான் வருகின்றேன் இறைவா, என்னை ஏற்றருள்வாய்.
மார் மீதும் தோள் மீதும் சுமந்து கொள்ளும், உன் மடி மீது இளைப்பாற்றை அளித்தருளும். உன் மார் மீதும் தோள் மீதும் சுமந்து கொள்ளும், உன் மடி மீது இளைப்பாற்றை அளித்தருளும்.
இலவசமாக என்னை படைத்தாய், இருந்தது எல்லாம் என்னில் நிறைத்தாய். திறமைகளாயிரம் எனக்களித்தாய், திறனுடன் வாழ்ந்திட வழிவகுத்தாய். இயன்றவரை நான் வாழ்ந்து விட்டேன், இறுதி பயணத்தில் இருக்கின்றேன். இசைந்தென்னை ஏற்றருள்வாய் இறைவா.
மார் மீதும் தோள் மீதும் சுமந்து கொள்ளும், உன் மடி மீது இளைப்பாற்றை அளித்தருளும். உன் மார் மீதும் தோள் மீதும் சுமந்து கொள்ளும், உன் மடி மீது இளைப்பாற்றை அளித்தருளும்.
இதோ நான் வருகின்றேன் இறைவா, என்னை ஏற்றருள்வாய். இதோ நான் வருகின்றேன் இறைவா, என்னை ஏற்றருள்வாய்.
உயிர்ப்பும் உயிரும் நானே, என்னில் நம்பிக்கை கொள்வன் இறந்தாலும் வாழ்வான் உரைத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை நம்முடைய திருத்தந்தையர்கள் முழுமையாக நம்பினார்கள். நம்பிக்கையோடு மட்டும் நின்று விடாமல் மற்ற மக்களுக்கும் மறையுரை மூலமாக போதித்தார். அந்த நம்பிக்கை கொண்ட எங்கள் திருத்தந்தையை இறைவா, நீர் உம்முடைய திருவடியில் அழைத்துக் கொண்டீர். அவர் செய்த பணிகள் ஏராளம், அவர் செய்த தொண்டுகள் ஏராளம். அவருடைய பெயர் இரக்கம் என்று அழைக்கப்படுகிறது. இரக்கம் என்றால் திருத்தந்தை பிரான்சிஸ், பிரான்சிஸ் என்றால் திருத்தந்தை என்று மக்கள் அழைத்தார்கள். அன்பான இறைவா, எங்களுடைய அஞ்சலி காட்டுவதற்காக, எங்களுடைய துக்கத்தை பகிர்ந்து கொள்வதற்காக இப்பொழுது போனியாக செல்கிறோம். நீர் எங்களோடு இருந்து வழி நடத்தி இந்த திருத்தந்தைக்கு நீர் ஆன்மீக காட்டி கொடுக்க நீ தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.
திருவருட்சாதனம் வழியாக திருத்தூய ஆவியின் வலுவளித்தாய். சமபந்தியாகும் திருப்பலியில் சமத்துவம் சுவைத்திட ஆசி தந்தாய். முடிந்தவரை நான் முயன்று விட்டேன், முழுமையை தேடி வருகின்றேன். மீட்டென்னை ஏற்றருள்வாய் இறைவா.
மார் மீதும் தோள் மீதும் சுமந்து கொள்ளும், உன் மடி மீது இளைப்பாற்றை அளித்தருளும். உன் மார் மீதும் தோள் மீதும் சுமந்து கொள்ளும், உன் மடி மீது இளைப்பாற்றை அளித்தருளும்.
இதோ நான் வருகின்றேன் இறைவா, என்னை ஏற்றருள்வாய். இதோ நான் வருகின்றேன் இறைவா, என்னை ஏற்றருள்வாய். இருப்பது போல் என்னை ஏற்பது நீதானே, இருந்தும் என்னோடு இருப்பது நீதானே இறைவா. இதோ நான் வருகின்றேன் இறைவா, என்னை ஏற்றருள்வாய்.
மார் மீதும் தோள் மீதும் சுமந்து கொள்ளும், உன் மடி மீது இளைப்பாற்றி அளித்தருளும். உன் மார் மீதும் தோள் மீதும் சுமந்து கொள்ளும், உன் மடி மீது இளைப்பாற்றி அளித்தருளும். மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். அன்று உன்னை அழைத்த தேவன் இன்று உன்னை அழைக்கின்றார். மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். இன்று உறவு நாளை பிரிவு, மனிதன் வாழும் ஏட்டிலே. இன்று உறவு நாளை பிரிவு, மனிதன் வாழும் ஏட்டிலே. என்றும் அழியா உறவு உண்டு, வாழும் வீட்டிலே. மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். படைப்பின் இறைவன் படைப்பை காண கடைக்கண் ஒன்றை காட்டினான். படைப்பின் இறைவன் படைப்பை காண கடைக்கண் ஒன்றை காட்டினான். பார்த்த மனிதன் மயக்கம் கொண்டு படைத்தவனிலே மூழ்கினான். மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். அன்று உன்னை அழைத்த தேவன் இன்று உன்னை அழைக்கின்றார். மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார்.
அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. நின் ஒளி அவர் மேல் ஒளிர்ந்திடுக, நின் ஒளி அவர் மேல் ஒளிர்ந்திடுக. பூவில் நீதம் அவர் நினைவு நிலைத்திடுக. தீயவையாவும் விலகிடுக, தீயவையாவும் விலகிடுக, தீயவையாவும் விலகிடுக. அவர் தினமும் மகிழ்வில் திளைத்திடுக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. விண்ணக சீயோன் நகரினிலே, விண்ணக சீயோன் நகரினிலே, நீதம் பண்ணால் உம் புகழ் அவர் இசைக்க. புனிதர் வான தூதருடன், புனிதர் வான தூதருடன், புனிதர் வான தூதருடன் உம்மை புகழ்ந்திடும் பேறு அவர் பெறுக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக.
உலகினில் அவர்கள் இறந்தாலும், உலகினில் அவர்கள் இறந்தாலும், இறைவும்மில் நிலைத்தே வாழ்ந்திடுக. சாவுயிர் கதவினை அடைந்தாலும், சாவுயிர் கதவினை அடைந்தாலும், சாவுயிர் கதவினை அடைந்தாலும், நித்திய சாந்தியில் என்றும் இடம் பெறுக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவாவும் இடம் வந்தடைக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவாவும் இடம் வந்தடைக.
யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தை எல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தை எல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா, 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 இறைவா. அலைமோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அலைமோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அண்டி வந்தோம் அடைக்கலம் நீ, அண்டி வந்தோம் அடைக்கலம் நீ ஆதரித்தே அரவணைப்பாய், ஆதரித்தே அரவணைப்பாய். யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? இறைவா, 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 இறைவா. மனதினிலே போராட்டம் மனிதனையே வாட்டுதையா. மனதினிலே போராட்டம் மனிதனையே வாட்டுதையா. குணமதிலே மாறாட்டம், குணமதிலே மாறாட்டம், குவலயம்தான் இணைவது போ, குவலயம்தான் இணைவது போ. யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? இறைவா, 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 இறைவா. வேரறுந்த மரங்களிலே விளைந்திருக்கும் மலர்களைப் போல், வேரறுந்த மரங்களிலே விளைந்திருக்கும் மலர்களைப் போல் உலகிருக்கும் நிலை கண்டு, உலகிருக்கும் நிலை கண்டு உமது மனம் இறங்காதோ, உமது மனம் இறங்காதோ. யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? இறைவா, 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 இறைவா.